கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேசவ சார். வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம் தோழர்.
தமிழ்நாட்டுல மீண்டும் ஸ்டாலினோட ராஜ்யமா பல நபர்கள் சொல்லியிருப்பாங்க, பல அரசியல் கட்சிகள்லாம், அதாவது மன்னராட்சி நடக்குதான்னு பல கருத்து சொல்லியிருப்பாங்க. மீண்டும் திமுக ஆட்சி தான் மலரும்னு சொல்லிட்டு நியூஸ் செவன் நடத்தின அந்த கருத்து கணிப்புல வந்து அந்த சர்வேல அதிர்ச்சியான பல உண்மைகள்லாம் வந்திருக்கிறது. எழுபது பெர்சன்டேஜுக்கு மேல வந்து திமுகவுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து பிரகாசமா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நியூஸ் செவன் சர்வே வந்து உண்மையான சர்வே தான் நான் பார்க்குறேன்.
ஓகே,
இப்போ அதிமுக ஜெயிச்சிரும், பாஜக ஆர்எஸ்எஸ் ஜெயிச்சிரும்னா தான் நம்ம சந்தேகம் பண்ணணும் அந்த சர்வே மேல. நியூஸ் செவன் திமுக ஜெயிச்சிருச்சுன்னு சொல்லிடுச்சுல்ல, இப்போ கரெக்டான சர்வே தான் இருக்கும். ஏன்னா கள நிலவரம் அப்படிதான் இருக்கு. இப்போ நம்ம நிறைய சர்வேஸ் பார்க்குறோம், நம்ம களத்துல போய் நம்ம நிறைய விஷயம் நம்ம பார்த்து நம்ம அனலைஸ் பண்ண வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். நானே ஏற்கனவே நம்ம ஒரு கருத்து கணிப்பு போட்டோம்.
நீங்களும் நிறைய நீங்களும் நிறைய பண்ணியிருக்கீங்களா?
ஆமா, நான் நிறைய பண்ணியிருக்கேன். நம்ம போன மாசம் போன மாசம் ஒரு போட்டோம், நம்ம இதுலயே போட்டோமே, ஒரு ஒன்றரை லட்சம் பேர் பார்த்தாங்களே.
Okay okay. ஆ
தோழர், கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் திமுக ஆட்சி தான், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இல்ல எதை வச்சு இப்படி சொல்றீங்க?
எதை வச்சு அப்படி சொல்றேன்னு கேளுங்க.
ம்
நீங்க இன்டாக்டா அறுபது ஐம்பதுல இருந்து அறுபது பர்சன்ட் ஓட் பேங்க் திமுகக்கு சாலிடா இருக்குது.
ஓகே
விசிகா, சிபிஐ, சிபிஎம், மதிமுக, காங்கிரஸ், திமுக, அப்புறம் வேற நிறைய அமைப்புகள், இஸ்லாமிய கிறிஸ்தவ அமைப்புகள் திமுக தான் ஆதரவு, பெண்கள் செக்ஷன் திமுக ஆதரவு, பட்டியல் சமூகம் திமுக தான் கண்டிப்பா போடுவாங்க. ஏன்னா அதுக்கடுத்து இளைஞர்கள், மாணவர்கள் எல்லாமே வந்து கண்டிப்பா திமுக தான் போடுவாங்க. இது இதுதான் இதுதான் ரியல் ரியாலிட்டி சினாரியோ.
ஓகே
அதிமுகன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு ஒரு முப்பது முப்பத்தெட்டு பர்சன்ட் இருந்தது, நான் இல்லைன்னு சொல்லல.
ஓகே.
ஏன்னா ஆனா இந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா அவங்க எட்டு கூரை உடஞ்சு கிடக்காங்க. செங்கோட்டையன் அணி, ஓபிஎஸ் அணி, இபிஎஸ் அணி, சசிகலா அணி, திவாகரன் அணி, தினகரன் அணி, இப்படி சொல்லிக்கிட்டே போனீங்கன்னா நிறைய அணி இருக்கு. அப்ப அந்த ஓட் பேங்க் எட்டு ஃபேக்ஷனா உடஞ்சிருக்கு. அப்போ எல்லாருக்குமே அந்த ஒருங்கிணைந்த அதிமுக அந்த ஓட் பேங்க் வராது, இழுத்துட்டு போயிருவாங்க.
ஆளுக்கு ரெண்டு பெர்சன்ட் மூணு இழுத்துட்டு போயிட்டாங்க.
பத்து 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 நீங்க பிரிச்சா அஞ்சு அஞ்சு ஆறு எட்டுன்னு பிரிச்சா கூட முடிஞ்சுச்சு அதிமுக.
ஓகே
அப்ப அதிமுக ஓட் பேங்கே கிடையாது, நீர்த்து போச்சு அந்த ஓட் பேங்க். அப்ப திமுகவுக்கு சாலிடு அறுபது பர்சன்ட் இருக்குது, சாலிடு அறுபது பர்சன்ட். அது இன்னும் அதிகமா கூட எழுபது கூட போகலாம், சொல்ல முடியாது.
ஓகே. ம்
அப்ப பத்து பர்சன்ட் தேசிய கட்சி, அதுல காங்கிரஸ் தூக்கி நீங்க திமுக சேர்த்துருங்க.
ம்
காங்கிரஸ் தனித்து நிக்க போறது இல்லை. இந்தியா கூட்டணி, மதசார்பற்ற ஜனநாயக சக்திகள் இந்தியா கூட்டணி, அதுதான் திமுக கூட்டணி.
ஓகே ஓகே
அப்ப பிஜேபிக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு பர்சன்ட் ஒரு நாலு பர்சன்ட். இப்ப நம்ம வந்து அவங்க வந்து என்ன சொல்றதுன்னா வந்து அவங்க வந்து என்ன அதிமுக ஓட்ட கபலீகரம் பண்ண போறாங்க. அப்போ ஒரு பத்து பர்சன்ட் கூட வச்சுக்கோங்க. சைமன் செபஸ்டியன் சீமான நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட், ஏழு டு பத்து பர்சன்ட் வரும். விஜய்க்கு ஒரு அஞ்சாறு பர்சன்ட் வரும். ஏன்னா விஜய்க்கு வந்து ஒரு தக்குரி கூட்டம் இருக்குல்ல, அனில் குஞ்சுகள் ஒரு பைத்தியக்கார கூட்டம், ஒன்றரை ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் பேர் இருக்கான்.
ஓகே.
தொகுதிக்கு ஒரு பத்தாயிரம் பேர் இருக்கான், அஞ்சாயிரம் பேர் இருக்கான். விஜய்க்கு போய் ஓட்டு போடுறவன் ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் பேர் இருக்கான், தொகுதிக்கு இருக்கான், ஒரு தொகுதிக்கு இருக்கான். அப்ப அது வந்து சாலிடா கன்சாலிடேட் ஆகி ஒரு அஞ்சு ஆறு பர்சன்ட் ஓட் பேங்க் வரும். அப்ப நீங்க அப்படியே கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பாருங்க, அறுபது எழுபது எண்பது திமுக அதிமுக இரு இருபது, இதுக்கு ஒரு அறுபது, எழுபது எண்பது, பத்து பர்சன்ட்ல வந்து பாத்தீங்கன்னா சைமன் செபஸ்டியனுக்கு அந்த பத்தா கொடுத்துருங்க. மிச்ச பத்துல அஞ்சு பர்சன்ட் பாஜக கொடுங்க, அஞ்சு பர்சன்ட் வந்து தவெக கொடுங்க, முடிஞ்சுச்சு நூறு. இதுதான் கால்குலேஷன். இப்படிதான் நடக்க போகுது தேர்தல்.
ஓகே
தோழர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக ஒருங்கிணைந்து இருந்தது. ஓ பன்னீர்செல்வமா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், தினகரன் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒன்றுபட்ட அதிமுக இருக்கும் போதே திமுக ஜெயிச்சிருச்சு. பாயிண்ட் டு பி நோட்டட், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் அந்த இதை நான் சொல்றேன்.
ஓகே
அப்போ வந்து பாத்தீங்கன்னா திமுக கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் ஓவரால் ஓட் பேங்க் ஐம்பத்தி மூணு நம்ம வாங்குச்சு அந்த டைம்ல.
ஓகே.
இந்த வாட்டி பாத்தீங்கன்னா அதிமுக ஒருங்கிணைந்து கிடையாது. பல கூறுகளை எட்டு பிராக்ஷனா உடஞ்சிருக்கு. இப்ப செங்கோட்டை அணின்னு ஒண்ணு உருவாயிருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க அதிமுக வந்து இப்ப ஒரு ஒன்றா இருக்கும் போதே நீ நாசமா போயிட்ட, இப்ப பிரிஞ்சு எட்டு கூறா கிடக்கிறப்ப நீ எப்படி ஜெயிப்ப
இப்போ செங்கோட்டையன் கொங்கு மன்றத்தை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாரா?
தோழர்? ஆமா தோழர், இப்ப கொங்கு நாட்டுக்குள்ளேயே ஒற்றுமை கிடையாதுல்ல.
ஓகே
கொங்கு நாட்டுல எஸ்பி வேலுமணிக்கு தங்கமணி, வீரமணி, செங்கோட்டையனுக்கு எடப்பாடியை பிடிக்காது.
ஓகே
உள்ளடி வேலை பார்ப்பான், கட்சியில உள்ளடி வேலை பார்ப்பேன், உள்குத்துக்கு துரோகம் பண்ணுவான் எடப்பாடிக்கு.
ம்
அதை வந்து அதிமுக வெல்வதற்கு வாய்ப்பே கிடையாது. எம்எல்ஏ எம்பியே வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது, எம்எல்ஏ வர வாய்ப்பு கிடையாது அதிமுக.
ஓகே.
அந்த அளவுக்கு அதிமுக நிலைமை படுமோசமா இருக்கு. இன்னைக்கு திமுகக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே வாய்ப்பு இருக்கு. நீங்க திமுக ஈஸியா நீங்க அதை எதிர் நினைக்காதீங்க.
ஏன்னா ஸ்டாலின் இரநூறு பிளஸ் தானே சொல்றாரு.
இருநூறு கன்ஃபார்முங்க. எனக்கு தெரிஞ்சு நான் போன வாரம் வாரம் கூட நூத்தி எண்பது டு இருநூறுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
இரநூறு தட்டி தூக்கிடுமா?
இப்ப வந்து எனக்கே மனதுல ஒரு உறுதி வந்துருச்சு, இருநூறு சீட்டு கண்டிப்பா திமுக அடிக்கும், கண்டிப்பா தூக்கிடணும், எந்த மாற்றத்தும் கிடையாது.
தட்டி தூக்கிடும்.
நூத்தி எண்பது கன்ஃபார்ம். இப்ப நான் சொல்றேன் இருநூறு கன்ஃபார்ம். அந்த முப்பத்தி நாலு தொகுதியில தான் இந்த பாஜக ஆர் எஸ் எஸ், இந்த மோடி அமித்ஷா, இந்த எலெக்ஷன் கமிஷன் ஏதாவது உள்குத்தி உள்ளடி வேலை பார்ப்பாங்க. அதுதான் எனக்கு அச்சுறுத்தலா இருக்கு. அதையும் திமுக முறியடிக்கும், இந்தியா கூட்டணி முறியடிக்கும், திமுக தோழர்கள், மார்க்சிய அம்பேத்கரிய பெரியாரிய தோழர்கள் முறியடிப்பார்கள் நான் நம்புறேன்.
இல்ல விஜய்க்கு ஒரு இடம் கூட இல்லையா?
வராத தோழர் விஜய் எப்படி தோழர் வரும்?
அவர் ஒரு செலிபிரிட்டி.
தோழர் தொகுதிக்கு ஒரு பத்தாயிரம் பேர் பைத்தியக்காரன் இருக்கான்.
ம்
எப்படின்னா தான் பொண்டாட்டி புருஷன் அப்பன் ஆத்தா சத்தா கூட நான் விஜய் நல்லா இருந்தார்ல அது போதுன்ற அளவுக்கு ஒரு பைத்தியக்காரங்க சேடிஸ்ட் இருக்காங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க. அது பத்தாயிரம் பேர் ஒரு தொகுதி.
விஜய் நிக்கிற தொகுதி வெற்றி பெறுவார்.
விஜய் நிக்கிற தொகுதி கண்டிப்பா ஜெயிக்காது. விஜய்க்கு எப்படி ஓட்டு விழும்? அதான் சொல்லிட்டேன், அறுபது பர்சன்ட் ஓட்டு அப்படியே போயிடும் திமுக. ஏன்னா விஜய் வந்து என்னன்னா பாஜக ஆர் எஸ் எஸ் ஆல வந்து சிறுபான்மையினர்கள், முஸ்லீம் கிறிஸ்தவர்கள், பட்டியல் சமூகம், பெண்கள், இளைஞர்கள், மாணவர்கள், முதல் தலைமுறை ஓட்டர்கள் பிரிக்கிறதுக்காக இறக்கி விட்டுருக்காங்க. பாஜக ஆர் எஸ் எஸ் தான் ஃபண்டிங் பண்ணி இறக்கி விட்டுருக்காங்க தவெக விஜய் எல்லாரையும்.
ஓகே.
ஆனா அது பிரிக்கவும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்ப மக்கள் வந்து அந்த கரூர் மேட்டருக்கு அப்புறம் விஜயோட உண்மையை சுயரூபத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓ இவன் பாஜக ஆர் எஸ் எஸ் கைக்கூலியாவன், ஓ பாடி சோடாவான்ற அளவுக்கு மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா இப்ப மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா விஜய்க்கு போட மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப வந்து மகிழ்ச்சி ஒரு விதத்துல இந்த கரூர் சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா சம்பவத்துக்கு அந்த உயிரிழப்புக்கு நான் மகிழ்ச்சி அடையல.
ஓகே.
கரூர் சம்பவத்தால விஜயோட உண்மை சுயரூபம், விஜய் யாரோட ஆளுன்னு தெரிஞ்சு போச்சு. யார் கைப்பாவை, பாஜக ஆர் எஸ் எஸ் மோடி அமித்ஷா கைப்பாவைன்னு மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவும் பாஜக ஆர் எஸ் எஸ் ஓட கைக்கூலி அப்படின்னு தெரிஞ்சு போச்சு.
ஏற்கனவே அடகுக்கு வச்சுட்டாங்க.
ஆமா, அடகு வச்சுட்டாங்க அதிமுக கொண்டு போய். அதான் அப்ப மக்கள் வந்து ரொம்ப உறுதியா இருக்காங்க, பாஜக ஆர் எஸ் எஸ் வீழ்த்தணும். அப்ப பாஜக R S S B team யாரு? விஜய், தவெக.
Edappadi Palaniswami AIADMK கொத்தடிமைகள், அதிமுக கட்சி. அடுத்து கேளுங்க, சைமன் செபஸ்டியன், சீமான், நாம் தமிழர் கட்சி தம்பிகள், அனில் குஞ்சுகள், அதிமுக கொத்தடிமைகள். இவங்க எல்லாருமே பாஜக ஆர்எஸ்எஸ் பி டீம்னு மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க தமிழ்நாடு மக்கள். அதாவது தமிழ்நாடு மக்கள் விவரமா நான் சொல்றேன், அறுபது பர்சன்ட் கூட கிடையாது, எண்பது பர்சன்ட் கூட போட்டுருவாங்க. யாருக்கு போட்டுருவாங்க? திமுக போட்டுருவாங்க.
இல்ல ஏற்கனவே அதிமுக வந்து ஒரு எழுபது எம்எல்ஏ கிட்ட வச்சிருக்காங்கல்ல.
தோழர், அது வந்து பழைய கதை. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கதையை கொண்டு வந்து இப்ப பூத்தாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்ப களங்கள் காட்சிகள்லாம் மாறி போச்சு.
ஓகே, என்ன சொல்றீங்க?
ஆமா தோழர், அவங்க வந்து காசை கொடுத்து ஏதோ கரெக்ட் பண்ணி வந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அப்படியே மக்கள் சிஎம் ஆன் எடப்பாடி, எடப்பாடி தான் தமிழ்நாட்டின் நம்பிக்கை, நட்சத்திர நாயகன்லாம் ஒன்னும் ஓட்டு போடல.
ஓகே
காசை கொடுத்து ஏதோ உள்ளடி வேலையெல்லாம் பார்த்து இந்த கொங்கு நாட்டுல இந்த சில மாவட்டங்களை பிடிச்சாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா வந்து சர்வ நாசம் தான் அது.
ஓகே,
இந்த வாட்டி அதுவும் கிடைக்காது. அதிமுக நான் சொல்றேன் கேளுங்க, ஒரு எம்எல்ஏல இருந்து பத்து எம்எல்ஏ வர்றதே ரொம்ப கஷ்டம் அதிமுக இப்ப இருக்க நிலைமையில.
ஏன்
யாருமே மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு, யாருமே நம்பிக்கை இல்லை.
இல்ல ஏற்கனவே இப்ப வெற்றி பெற்ற எம்எல்ஏக்கள் என்ன பண்றாங்க?
வெற்றி பெற்ற எம்எல்ஏக்கள் காத்து வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க எப்படிடா எங்கிட்டு ஜம்ப் பண்ணலாம்னு உட்காந்துருக்காங்க. பாஜகக்கே போயிருவோமா, தாய் கட்சிக்கு போயிருவோமா, இல்ல அமித்ஷா மோடி தான் டேடின்றோம் அங்கேயே போயிருவோமா, ஆஹ் பெட்டர் வித்துட்டு நம்ம அங்க போய் செட்டில் ஆயிடலாம்ல, ஒரே ஒன்றிணைந்த பாஜக ஆயிடலாம்ல.
எதுக்கு அடகு வைக்கிற எதுக்கு அடகு வைக்கிற வித்துடுறோம் நாங்க எங்களையே
எல்லாருமே இப்ப எல்லாம் தனித்தனியா கிடக்காங்க, எல்லாருமே சேர்ந்துடலாம்.
ஒன்றிணைந்த
சைமன் செபஸ்டியன், சீமானு, நாம் தமிழர் கட்சி, தவெக, தம்பிகள், விஜய், அனில் குஞ்சு, அதிமுக கொத்தடிமை, அதிமுக கொத்தடிமை, தலைமை கொத்தடிமை எடப்பாடி பழனிசாமி, எல்லாருமே ஒன்றிணைஞ்சிடலாம் பிளான் பண்ணிட்டாங்க. இப்ப இப்ப என்னன்னா பாஜக ஆர்எஸ்எஸ் திட்டம் தமிழ்நாட்டுல பலிக்காது.
ஓகே
மயிலாப்பூர் துக்ளக் குருமூர்த்தி ஐயரோட திட்டங்கள் வந்து அமித்ஷா மோடி திட்டங்கள் தமிழ்நாட்டுல பலிக்காது.
ஓகே
மக்கள் வந்து விவரமா இருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் கிளவரா இருக்காங்க. இளைஞர்கள், மாணவர்கள், முதல் தலைமுறை ஓட்டர்ஸ், பெண்கள், பட்டியல் சமூகம், சிறுபான்மையினர்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், எல்லா செக்ஷனுமே தமிழ்நாட்டுல பிற்படுத்தப்பட்ட சாதிகள், பட்டியல் சமூகம், எஸ்சி, எஸ்டி, ஓபிசி எல்லாம் விவரமா இருக்காங்க. என்ன விவரமா இருக்காங்க தெரியுமா? உண்மையிலே திமுக நல்லாட்சியை கொடுத்துருக்கு அஞ்சு வருஷம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிறந்த தலைவரா தமிழ்நாட்டு முதலமைச்சரா இருக்காரு. துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செயல்பாடு சிறப்பா இருக்கு. நம்ம திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும், திமுகவை ஜெயிக்க வைக்கணும். திமுகவோட மகத்தான ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி சிறப்பா இருக்கு. டூ பாயிண்ட் ஜீரோ திரும்பியும் தொடரணும்னு தான் மக்கள் விரும்புறேன்.
ஓகே.
கண்டிப்பா தமிழ்நாட்டு மக்கள் திமுக தான் ஓட்டு போடுவாங்க. திமுக தான் ஜெயிக்க போகுது, திமுக தான் ஆட்சி அமைக்க போகுது. மீண்டும் ஏழாவது முறையா திமுக ஆட்சிக்கு வரும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டாவது முறையாக பதவியேற்பு.
இப்போ நீங்க சொல்றனுடைய தாக்கத்தின் அடிப்படையில தான் முதலமைச்சர் அவர் கூட புதுக்கோட்டையில சொல்றாரா, நாங்க தான் திரும்பி ஜெயிப்போம், எங்களுக்கு எதிரிகள் இல்லைன்ற மாதிரி கருத்து வைக்கிறார்.
தோழர், உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்திருக்கோம்.
ஓகே
முதலமைச்சருக்கு கள நிலவரம் தெரியாம இல்லை. நான் துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கள நிலவரம் தெரியாம இல்லை. திமுக தொண்டர்கள், திமுக நிர்வாகிகள் எல்லாருக்குமே தோழர், எனக்கே நல்லா தெரியும் தோழர், களத்துல நாங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம் எல்லாத்தையும்.
ஓகே
கண்டிப்பா ஏழாவது முறையா திமுக ஆட்சி வரும். முதலமைச்சராக மீண்டும் முதலமைச்சர் நாற்காலியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமர்வார்கள். இதுதான் கள நிலவரம்.
ஓகே,
நல்லா புரிஞ்சுக்கோங்க. திமுக திட்டங்கள் எல்லா செக்ஷனையுமே சந்தோஷப்படுத்திருக்கு.
மக்கள்கிட்ட பேசுங்க.
எல்லா செக்ஷனுமே, நான் மக்கள் சொல்லாதீங்க, எல்லா செக்ஷன். பெண்கள், இளைஞர்கள், மாணவர்கள், ஸ்கூலுக்கு போறேன், முதல் தலைமுறை பட்டதாரி குழந்தைங்க கூட திமுக ஆதரிக்கிறேன். ஆனா என்ன ஓட்டு போட முடியாது, ஆனா ஆதரிக்கிறேன். இதான் உண்மை.
ஓகே
நீ உதயநிதி என்ன குழந்தைகள் விரும்புறாங்க அவருடைய தலைமைத்துவத்தை, அவருடைய செயல்பாடுகளை.
ஓகே,
அதுக்கடுத்து பார்த்தா பெண்கள் உரிமை தொகை, இலவச பேருந்து, காலை உணவு திட்டம் பெண் மாணவர்களுக்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க காலேஜுக்குள்ள ஆஃபர்ஸ், அது கல்லூரி மாணவர்களா இருக்கலாம், முதல் தலைமுறை ஓட்டஸ் அவன் தான், கல்லூரி மாணவர்கள் தான், அவன் ஆதரிக்கிறான். அடுத்து கிறிஸ்தவ இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் கண்டிப்பா திமுக தான் போடுவாங்க. ஏன்னா அதிமுக பாஜக கூட போயிருச்சு, அங்க போட மாட்டாங்க, இங்கிட்டு தான் போடுவாங்க. பட்டியல் சமூகம் திமுக தான் ஆதரிப்பாங்க. அம்பேத்கரிய பெரியாரிய மார்க்சிய கருத்தியல திமுக தூக்கி பிடிக்குது, திராவிட மாடல் அரசு தூக்கி பிடிக்கின்றதை மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ஓகே
தமிழ்நாட்டு மக்கள் கோயிலுக்கு போவேன், பூஜை பண்ணுவேன், சாமியை கும்பிடுவேன், டக்குன்னு வந்து பெரியார் ஓட்டு போடுவேன். இதான் தமிழ்நாட்டு மக்கள் லாஜிக்.
ஓகே
சித்திர திருவிழாக்கு போவேன் மதுரையில, வையாத்துல போய் சித்திர திருவிழா சாமியை கும்பிட்டு நேரா வந்து பெரியார் ஓட்டு போட்டுருவாங்க. தமிழ்நாட்டு மக்களே லாஜிக்கே அதுதான். ஆன்மீகம் வேறு, அரசியல் வேறு. ஆன்மீகம் என்பது தனி சொத்து, ஒழுக்கம் என்பது பொது சொத்து அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் பெரியார் சொன்ன வார்த்தையை தெரிஞ்சு வச்சிருக்காங்க.
ஓகே. சித்திரத்துறை லட்சக்கணக்கில் போனாலும் நாங்கள் ஓட்டு இங்கே தான்.
லட்சக்கணக்கில் போவாங்க தோழர், கோவிந்தா கோவிந்தான்னு கத்துவாங்க, அழகர் ஆத்திரங்கிறப்ப பாப்பாங்க, சிவனையும் மீனாட்சியும் பாப்பாங்க. டக்குன்னு ஓட்டு பூத்துல போய் திமுக சின்ன எங்க இருக்கு உதயசூரியன் ஓட்டு போட்டுருவாங்க, பாஜக கோவிந்தா போட்டுருவாங்க.
பாஜக கோவிந்தா போட்டுருவாங்க.
என்ன ஆத்துல போடுற கோவிந்தாவை பாஜக போட்டுருவாங்க.
ஓகே ஓகே.
ஏன்னா திமுக தான் வந்து மீண்டும் ஆட்சி அமைக்கும். நான் இதை வந்து கடந்த மூணு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்ப எடப்பாடி விஜய் பாஜக அணி படுதோல்வி அடையுமா?
படுதோல்வி அடையுமாவா? படுதோல்வின்னு சொல்லக்கூடாது, குழி தோண்டி புதைக்க போறாங்க தமிழ்நாட்டு மக்கள், நாசமாக போறாங்க. சுடுகாட்டுல போய் எரிப்போம்.
ஓகே.
நீங்க புதைச்சு புதைச்சு பார்த்துருக்கீங்கல்ல, மண் அள்ளி போடுவாங்க, மூணு மண் அள்ளி போட்டு என்னென்னமோ பண்ணி தான் மண்ணை மூடுவாங்க.
ம் ஓகே.
அது மாதிரி வந்து தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி பெற்று ஆட்சி அரியணை கட்டிலில் ஏறும். தவெக விஜய், சைமன் செபஸ்டியன் சீமான் தம்பிகள், அதிமுக அதிமுக கொத்தடிமை, அதிமுக தலைமை கொத்தடிமை எடப்பாடி பழனிசாமி, இந்த பி டீம்கள் பாஜக, ஆர் எஸ் எஸ், மோடி, அமித்ஷா, சங்கி, தமிழ்நாடு பாஜக இருக்கக்கூடிய சங்கிகள் நயினார் நாகேந்திரன், வானதி சீனிவாசன், அண்ணாமலை, அம்பட்டு பேர், அச்சுராஜா சர்மால இருந்து எல்லாருக்கும் மூடு விழா நடத்துவாங்க தமிழ்நாட்டு மக்கள். இதான் இதான் தேர்தல் முடிவு.
நன்றி தோழர்.
நன்றி.